உன்னதமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் ஏசாயா 63 அதன் 14வது வசனம். இப்படியே தேவரீர் உமக்கு மகிமையுள்ள கீர்த்தியை உண்டாக்கும்படி உம்முடைய ஜனத்தை நடத்தினீர் என்று சொல்லுவதை நாம் இங்கே பார்க்கிறோம். இதிலே தேவனுடைய ஜனம் எவ்விதமான இடுக்கமான சூழ்நிலையிலிருந்து தேவனால் நடத்தப்பட்டிருக்கிறது என்பதையும், தேவன் அவர்களுக்கு எவ்விதமான நன்மைகளை செய்தார் என்பதையும் அங்கே குறிப்பிடப்பட்டிருந்தாலும், ஆண்டவருடைய வார்த்தை மிகவும் தெளிவாக நமக்கு போதிக்கிறது. அவருக்கு மகிமை உண்டாவதற்காக அவருடைய ஜனத்தை செமையாக நடத்தி அவர்களை ஆசீர்வதித்து வந்தீர் என்று இங்கே சொல்லுகிறார். ஆண்டவருடைய நாமத்தினாலே இந்த வருடத்தின் 6 மாதங்களை முடித்திருக்கிறோம். கர்த்தருடைய கிருபையை நினைத்து பார்க்கும் பொழுது, கர்த்தருடைய இரக்கத்தை நினைத்து பார்க்கும் பொழுது, நமக்கொருவேளை அதிலே கர்த்தர் நடத்தியிருக்கிற செய்திருக்கிற காரியங்கள் நினைவு கூறவோ அல்லது ஆண்டவர் என்னை இவ்விதமாய் நடத்தியிருக்கிறார் என்று அவருடைய அதிசயமான அந்த செய்கைகளை குறித்து நாம் பிரமிக்கவோ ஒருவேளை முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் கர்த்தர் அவருடைய பெயருக்கு களங்கம் வராதபடிக்கு, கர்த்தர் அவருடைய நாமத்திற்கு தூஷணம் வராதபடிக்கு, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற, அவரால் அழைக்கப்பட்டிருக்கிற, அவருடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் மீட்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய கிருபையினாலே கர்த்தர் அதிசயமாக மகிமையுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாக்கும்படியாகவே செம்மையாய் நடத்தி வந்திருக்கிறார். இதை நாம் புரிந்து கொண்டோமானால், ஒருவேளை நாம் ஆசைப்பட்டவைகளை இச்சித்தவைகளை கர்த்தர் நமக்கு தராமல் இருக்கலாம். ஆனால் தேவையானதை தந்து நம்முடைய விசுவாசமும் பரிசுத்தமும் ஒளிந்து போகாதபடிக்கு உரிய நன்மைகளை தந்து ஆண்டவர் நம்மை செம்மையாய் நடத்தி இருக்கிறார். ஆண்டவருடைய நாமத்திற்கு புகழ்ச்சி உண்டாக்கும்படி நம்மை நடத்தி இருக்கிறார். இதை உணர்ந்து கொள்வோம் என்றால் வரும் காலங்களிலும் புதிய மாதங்களிலும் கர்த்தராகிய தேவன் நம்மை இன்னும் சிறப்பாக, இன்னும் மகிமையாக, இன்னும் ஆச்சரியமாக கர்த்தருடைய நாமத்திற்கு நம் மூலமாக மகிமை உண்டாகும்படி நாம் உயர்த்தப்படுவதனால், விடுவிக்கப்படுவதனால், ஆசீர்வதிக்கப்படுவதனால் அவருடைய நாமத்திற்கு புகழ்ச்சி உண்டாகவே கர்த்தர் வரும் நாட்களிலும் கிரியை செய்கிற தேவனாயிருக்கிறார். யாருக்கு கிரியை செய்வார்? இந்நாள் வரைக்கும் கர்த்தர் தம்முடைய நாம மகிமைக்காக என்னை செம்மையாய் நடத்தி வந்தார் என்று உணர்ந்து கொள்ளுகிறவர்களுக்குத்தான் வரும் காலங்களிலும் வரும் நாட்களிலும் ஆண்டவர் நன்மை செய்து இன்னும் அவருடைய நாமத்திற்கு புகழ்ச்சி உண்டாக உங்களையும் என்னையும் ஆண்டவர் பலப்படுத்துவார். ஆண்டவருடைய நாமத்தினாலே இந்த தேவனுடைய செய்கைகளையும் நடத்துதலையும் உணர்ந்தவர்களாய் ஆண்டவருடைய நாமத்தை இந்த நாட்களிலே உயர்த்துவோம் என்றால் கர்த்தராகிய தேவன் நம்மை என்றென்றைக்குமுள்ள சதா காலமும் நம்முடைய தேவனாயிருந்து மரண பரியந்தமும் நம்மை நடத்துகிற தேவன். பரிசுத்தவான்களை நடத்தினது போல, இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினது போல, அப்போஸ்தலர்களை நடத்தினது போல நம்மையும் ஆண்டவர் நடத்தி மகிமைப்படுத்துவார். நம்மை நடத்துகிற ஒவ்வொரு செயலும் கர்த்தருக்கு மகிமை உண்டாகவே நடத்துவார். மனிதனுக்கு புகழ்ச்சி உண்டாக அல்ல, மனிதனுக்கு அந்த பெயர் பெருமையும் சேர்க்கப்பட அல்ல, கர்த்தருக்கு புகழ்ச்சி உண்டாகவே நடத்துவார். ஆனபடியினாலே நாம் இதுவரையும் கர்த்தர் நம்மை நடத்தின விதங்கள் கர்த்தருடைய நாம மகிமைக்காகவே நம்மை நடத்தி இருக்கிறார் என்கிற உணர்வோடு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவோம். தேவன் இன்னும் வரும் நாட்களிலேயும் சிறப்பாக மகிமையாக நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, உம்முடைய வல்லமையுள்ள நாமத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வருடத்தின் 6 மாதங்களை செமையாய் நடத்தி ஒரு புதிய ஆண்டவர் மாதத்திற்குள் பிரவேசிக்க கர்த்தருடைய கிருபை எங்களை தாங்கி நடத்தி வருகிறது. தகப்பனே, இந்த 6 மாதங்களிலும் வருஷத்தின் ஒவ்வொரு நாட்களிலும் அன்று சிறப்பாய் நடத்தி வந்தீங்கப்பா. ஒருவேளை நாங்கள் இச்சித்தவைகள் எங்களுக்கு கிடைக்காமல் போனாலும் கர்த்தரே, உங்க நாம மகிமைக்காக நாங்கள் விழுந்து விடாதபடி, தளர்ந்து விடாதபடி நிலை நிற்கிறதற்கு ஏதுவாக எங்களை நடத்தி வந்தீரே, அதற்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, அப்படிப்பட்டதான உண்மையுள்ள ஆண்டவர் வரும் நாட்களிலே இந்த காலங்களிலே புதிய மாதத்திலே மகிமையாய் நடத்தப் போகிறீர் என்கிற விசுவாசத்தோடு எங்களை அர்ப்பணிக்கிறோம். தகப்பனே, நடத்துகிறதற்கு உண்மையுள்ள வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ள கர்த்தர் எங்களை கரம் பிடித்திருக்கிறபடியினால் நாங்கள் தள்ளாடி விடாதபடி தேவ மகிமையை காணத்தக்கதான செயல்களை அனுபவிக்க கர்த்தர் அப்படியே ஆசீர்வதிக்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.